தற்போது வெள்ளி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் எமது பள்ளிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை விட மேலான ஒழுக்கத்தை கல்வியோடு சேர்த்து கற்றுத்தரும் பள்ளி நமது பள்ளி. சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு பல்வேறு அனுபவங்களை கொடுத்த பள்ளி நம்முடைய பள்ளி. இன்று நான் பல்வேறு மேடைகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை போன்ற பல்வேறு பேச்சாளர்களையும் எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் பொறியாளர்களையும் ஆசிரியர்களையும் மருத்துவர்களையும் வழக்கறிஞர்களையும் காவல்துறை அதிகாரிகளையும் உருவாக்கிய பள்ளி. இப்படி எண்ணற்ற சாதனையாளர்களை இனியும் உருவாக்கும் பள்ளி நம்முடைய பள்ளி. முயன்றால் வானம் கூட கைக்கெட்டும் தூரம்தான். முயற்சிப்போம், சாதிப்போம். நன்றி, வணக்கம்.